தடுத்து நிப்பாட்டிருக்காங்க, போயிட்டாங்க.
ம்
முத்துப்பேட்டையில இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு, தடுத்து நிப்பாட்டிருக்காங்க, போயிட்டாங்க.
ம்
எரவாஞ்சேரியில இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு.
ம்
அவங்க இப்போ ப்ராப்பரா லீகலா வச்ச உடனே அவங்க எல்லாமே போயிட்டாங்க.
ம்
இப்போ லீகலா இந்த பேப்பர்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, பப்ளிக் பிளேசஸ்ல ஏதோ நெடுஞ்சாலையில இந்த மாதிரி வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடிய பொது இதுல வந்து பார்க் இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய கொடிக்கம்ப கல்வெட்டை சொல் ஆர்டர் சொல்லி தான் ஆர்டர். ஆனா சம்பந்தமே இல்லாம ஊர் உள்ள வந்து
இல்ல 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 இப்ப நீங்க சொன்னீங்கல்ல டிஸ்டர்பன்ஸா இருக்கிறத எடுக்க சொல்லி, அது எங்க இருக்கு? அந்த சென்டென்ஸ் எங்க இருக்கு? டிஸ்டர்பன்ஸா இருக்கிறத மட்டும் எடுக்க சொல்லி இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது அது எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க சார், நான் பார்த்துட்டு நான் ஓகே சொல்லிடுறேன் சார்.
இல்ல ஒண்ணு அதுல பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்ல மேடம், இல்ல மேடம் அதுலயுமே இல்ல பொலிட்டிக்கல் பார்ட்டியோடைய கம்பத்தை எடுக்க சொல்லி தான் மேடம் ஆர்டர்.
நான் சொல்றதை கேளுங்க சார். நீங்க வச்சிருக்கிறது இதோட கன்சாலிடேட் ஃபார்மேட்டு, இதுதான் ஃபுல் ஜட்ஜ்மெண்ட்.
சரி சரி
இதுல நான் அந்த இதை ஃபுல்லா ரீட் பண்ணிட்டு தான் நாங்க அதை விட இது ஹைகோர்ட் ஆர்டர், எந்த கவர்மெண்ட்டும் இதுல எந்த இதுவுமே இல்ல.
சரி சரி
அதிகாரிகளை வச்சு இதை அப்புறப்படுத்த சொல்லியிருக்காங்க.
சரி
அது வந்து மக்களுக்கு இடையூறா இருக்கோ இல்லையோ, அது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மத்த
சரி இல்லையா அதுல இல்லையா நீங்க குடுக்குற பேப்பர் நான் நான் ஹைகோர்ட் அட்வொகேட் வாங்கினது மேடம் இது.
அதான் அதான் இது நான் ஹைகோர்ட் அட்வை நானும் சார், நாங்க எங்களுக்கு இதுக்குன்னு அந்த ஒரு இதை வச்சு
மேடம், இது எங்க- நாங்க நினைக்கிறது என்னன்னா, திருவாரூர் மாவட்டத்துல நீங்க மு- நாங்க இதுல என்ன பாக்குறோம் தெரியுமா?
இல்ல இதுல இன்னொரு மேடம் இதுல இன்னொரு சொல்ல விஷயம் ஒரே விஷயம் சொல்லிடுறேன்.
திருவாரூர்
இருங்க இருங்க, ஒவ்வொருத்தரா
இல்ல ஒரு நிமிஷம்,
மாவட்டத்துல மட்டும்
சொல்லுங்க,
இல்ல மேடம்
நடந்திருக்குன்னு தான் பாக்குறோம்.
ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
இல்ல ஒரே ஒரு விஷயம் இதுல இன்னொன்னு சொல்லிடுறேன். அன்னைக்கு அங்க தைக்காப்பள்ளியாச கிட்ட ஒரு மத சம்பந்தப்பட்ட இது நீங்க ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணிட்டு டைம் கொடுக்கணும்.
சரிங்க சார்,
ஒண்ணுமே இல்ல, லட்சுமணி பாலத்தை தாண்டி போனீங்க அப்படின்னாக்கா லெப்ட் சைட்ல கோழி கோயிலுக்கு பக்கத்துல ரெண்டு அடியில கம்பம்
சரிங்க சார்,
அப்படியே இருக்குல்ல,
வச்சிருக்கான்.
சரிங்க சார்.
அப்படியே இருக்குல்ல.
அது வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அதை நடக்க நகராட்சி எதுவும் எடுக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்களா? ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் மேடம் இல்ல மேடம் என்ன சின்ன ஒரு ரிக்வெஸ்ட்.
சார் கோடி நான் சொல்றதை கேளுங்க சார்.
அடுத்து ரெண்டாவது விஷயம், இங்க ஒன்வேல வந்து பாத்தீங்கன்னாக்கா கம்யூனிஸ்ட் பெரிய ரெண்டு போஸ்ட் வச்சிருக்காங்க.
ம்
அது எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கு தெரியுமா? அது டிஸ்டர்பன்ஸா இருக்கா?
சரிங்க சார்.
ஊர் உள்ள இருக்கிற கொடிக்கம்பம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கா?
நான் இப்பயும் திரும்ப சொல்றேன், அந்த டிஸ்டர்பன்ஸா இருக்கிறத எடுக்க சொல்லி எந்த ஆர்டர்ல போட்டிருக்குன்றத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அப்படி டிஸ்டன்ஸ் இருந்தா விட்டுறலாம்,
இல்ல அப்ப வந்து நீங்க இன்ச இல்ல
இல்ல இல்ல எங்களுக்கு
ஒதுங்கி இருந்தாக்கா இடிப்பீங்க இல்லையா?
மேடம் முதல்ல நகராட்சி மேடம், நகராட்சி ஒழுங்கான தரமான ரோடு போடுங்க மேடம்,
இருங்க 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 ஐயா.
சரிங்க சார்.
தெருவிளக்கு அமைச்சு கொடுங்க, ஓகேவா? அதை அமைச்சு கொடுங்க.
இப்பயும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இதையும் சார் நீங்க பேசணும்னா நீங்க பேசிட்டே இருங்க.
அதை வந்து நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க, அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய மாட்டேங்கிறீங்க மேடம். சம்பந்தம் இல்லாம மத விஷயத்துல தான்.
இத வந்து நகராட்சி பண்ணல நகராட்சி பண்ணல நான் நிறைய தடவை சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க மேடம்.
சரி
இதுக்கு என்னைய அதிகாரியா போட்டிருக்காங்க இதை எடுக்க சொல்லி.
சரி மேடம்,
திருவாரூர் மாவட்டத்துல இந்த மாதிரி இருக்கிறத நாங்க கணக்கெடுத்தோம்.
சரி மேடம்,
அதுல ஹைவேஸ்ல இருக்கிறது ஹைவேஸ் கணக்கெடுத்து அவங்க எடுத்தாங்க.
சரி மேடம்,
இப்பயுமே பீம் நகர்ல இருக்க கொடிக்கம்பம் வந்து பொது பொதுப்பணித்துறைக்கு வந்திருக்கு.
சரி மேடம்,
மொத்தமா எடுத்து கொடுத்ததுல அதெல்லாம் அதுல வந்திருக்குங்க சார், இதெல்லாம் இதுல வந்திருக்குன்னு இதுல இருக்கிறத எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
அவ்வளவுதான். இப்ப அதை நாங்க எடுக்கிறோம்.
ஏ
இல்ல ஃபர்ஸ்ட்
இதுக்கும் நகராட்சி நிர்வாகத்துக்கும்
இல்ல இல்ல மேடம், இதுல ஒண்ணு அன்னைக்கு அவங்க எடுக்கிறாங்க, ஒரு இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். ஒரு இத்தனை வருஷமா இருக்குது, போட்டு அதை கொச்சப்படுத்துற மாதிரி போட்டு உடைக்கிறாங்க. இதை எடுத்து ஓரமா தூக்கி வைக்க வேண்டியது. அப்படின்னா உங்களுக்கு வஞ்சம்.
இன்னொரு விஷயம் மேடம், ஒரு மத சார்பட்ட விஷயம் வேணும்னு செஞ்சிருக்காங்க.
வேணும்னு போட்டு உடைக்கிறாங்க, அந்த
அது ஒரு இஷ்யூ ஆகும் கூட உங்களுக்கு தெரியாம ஒரு முன்னறிவிப்பு எந்த அறிவிப்புமே அறிவிக்கல.
சரி, இப்போ
நீங்க டக்குன்னு வந்துட்டு இடிச்சு தள்ளிட்டு அந்த கம்பத்தை க- கு- பொக்கிலினால குத்துறீங்க, தப்பு தானே?
சேதப்படுத்துறாங்க. அதை
ஒரு பார்ட்டி கொடி எடுக்கையில பார்ட்டி கொடி அழகான முறையில ரெண்டு பேரும் தூக்கி வைக்கிறாங்க.
அழகா எடுத்து ஓரமா வைக்கிறாங்க.
அப்ப நீங்க எங்களை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல ஒண்ணு இல்ல மேடம், கட்சி கட்சி கொடி எடுக்க சொன்னீங்க, ஏதாவது ஒரு அப்ஜெக்ஷன் சொன்னோமா? உடனே அடுத்த நிமிஷம் வந்து நம்ம வந்து ஓகே பண்ணியாச்சு.
எடுத்தாச்சுல
நம்ம எதுவுமே இது பண்ணல. எழுபத்தஞ்சு நூறு வருஷமா இருக்குது, நூறு வருஷமா இருக்கிறது எந்த
மேடம், இதை இப்ப நாங்களும் ஹைகோர்ட் ஆர்டர் தான் இருக்கோம். ஹைகோர்ட் ஆர்டர் படி பார்ட்டி கொடி எடுக்க சொல்லியிருக்காங்க, பிற அமைப்பு கொடியில எடுக்க சொல்லியிருக்காங்க.
கேக்குறேன்.
வழிபாடு தலங்கள் எங்களுக்கு அவங்க தான் காட்டுறாங்க. திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் நம்ம நகரத்தில் மட்டும் தான் காட்டுறாங்க. திருவாரூர் மாவட்டத்திலே மூணு ஊர்ல எடுக்க போன இடத்துல ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இரவாஞ்சேரியில எடுக்கல, கொடிக்காப்பாளையத்துல எடுக்கல, முத்துப்பேட்டையில எடுக்கல, கூத்தாண்டூர்ல மட்டும் முன் உதாரணமா எடுத்திருக்கேன். அதை உள்ளடங்கி வந்து அவர் தம்பி கேட்டது மாதிரி ரெண்டு அடியில இருக்கு ஹைவேக்கு அதுக்கும் உத்தரவாதி கோயில் வாசல்ல பெரிய கம்பமா கட்டை கட்டி வச்சிருக்காங்க.
ரெண்டு அடி போஸ்ட்.
அதெல்லாம் எடுக்காம உள்ள வந்து ஒரு மதச்சார்பு இதுல வந்து டக்குனு வந்து எடுத்துன்னா என்ன அர்த்தம் எங்களுக்கு தெரியும்ல. அப்ப எங்களை நீங்க எப்படி நினைச்சிருக்கீங்களா? இல்ல எங்க போராட்டத்தை தூண்டுறீங்களா? என்ன நினைச்சுக்கிறீங்க?
தூண்டுதல் பேர்ல
யாரு
ஒருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க.
இது அன்னைக்கு மேடம் சொல்லும் போது ஒண்ணு சொல்லும் போது பிடபிள்யூங்கிறாங்க, ஒண்ணு சொல்லும் போது வெண் என்னது அந்த ஹைவேஸ்ன்னு சொல்றாங்க, அது வெண்ணாறு டிவிஷன் சொல்றாங்க. அப்ப இது மட்டும் இல்ல, அப்ப ஊர் மக்கள் வந்து கேட்கும் போது ஏன் இதை மட்டும் இருக்குது அது மட்டும் கேட்கும் போது என்ன சொல்லுவாங்க, இது வந்து வெண்ணாறு டிவிஷன் சொல்ல முடியுமா?
மேடம்? இதுல இதுல ஒண்ணும் இல்ல, ஒண்ணு மேடம். இது நம்ம அந்த லட்சுமாடி அந்த பாலத்துக்கு பக்கத்துல ரெண்டு அடி பைப்ல பெருசா ஒரு அதையும் எடுக்கல, அதை விட்டு வச்சிருக்கீங்க.
அதையும் விட்டீங்க,
ஆனா வழிபாட்டு தளத்துல மட்டும் ஈஸியா வந்து புக்லைன் வச்சு உடச்சு தூக்கி விட்டுறாங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்ல, அவங்க பர்பஸா பண்ணிருக்காங்க.
சரி ஐயா, இதுல நம்ம யாரையும் எதுவும் இண்டிகேட் பண்ண வேண்டாம்.
இல்ல, அப்படி இல்ல.
நீங்க உங்க தரப்புல உள்ள நியாயங்களை சொல்லுங்க.
எங்களுக்கு வழிபாட்டு தளத்துல பண்றதுக்கு ஆர்டர் வரல மேடம். ஹைகோர்ட் ஆர்டர் ஆர்டர் இல்ல.
order இல்ல.
நாங்களும் நாங்களும் நாலு நாள் அதுக்கு சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
அன்னைக்கு ஆஃபீஸ் வந்தோம்மா, ஜமாத்துல வந்தோம்ல, சட்டம் கொடுத்தோம் உங்கள்கிட்ட. என்ன உங்கள்கிட்ட சொன்னோம்? ரெண்டு டேஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னோமா உங்கள்கிட்ட? நீங்க என்ன சொன்னீங்க? ரெண்டு டேஸ் வெயிட் பண்றேன் சார் சொன்னீங்களா? நீங்க இப்போ உடனே எடுக்க மாட்டேன் சார், ரெண்டு டேஸ் வெயிட் பண்ணுன்னு சொன்னீங்களா? நீங்க
சார் புதன்கிழமை எடுப்போம்னு சொன்னேங்க சார்.
ரெண்டு நாள் வெயிட் பண்றேன்னு சொன்னீங்க நீங்க.
மேடம் சரி மேடம், அப்ப
இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் டேட் இருக்கு.
லட்சுமாடி பாலத்துல ஏன் மேடம் எடுக்கல? அப்போ
அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு தேவை இல்ல, அவங்களுக்கு தேவையோ அதான் கேக்குறாங்க.
அண்ணன் பேசுறேன், அண்ணன் பேசுறேன்.
மறுநாள் காலையில வந்து நோண்டிட்டீங்கன்னா இப்ப என்ன அர்த்தம் கேட்பேன். எங்களுக்கு ஜமாத்து நீங்க சொல்றீங்க, ஜமாத்து நம்பி நாங்க மோசம் போயிட்டோம். எங்க ஜமாத்து நீங்க என்ன மதிப்பு கொடுத்தீங்க நீங்க?
ஆமா, நீங்க நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க, நாங்க எடுக்கலன்னா நாங்க நடவடிக்கை எடுக்கலாம், நீங்க செய்யலாம். நீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு எடுக்க புல்டோசர் வச்சு எடுக்கிறது என்ன ரைட்ஸ் உங்களுக்கு?
கல்வெட்டு வந்து இந்த இருக்குமா, ரெண்டு கடை முன்னாடி இருக்கு, எங்க தெருவுல நிக்கிறது ரெண்டு கடை. அது உங்களுக்கு தெரியல. உள்ள உள்ள இந்த தர்கா ஒட்டி இருக்கிற கல்லை மட்டும் நோண்டி அதை அவ்வளவு உடைச்சி சுக்கு சுக்கா என்ன எந்த உங்களுக்கு வந்து அவ்வளவு இது என்ன ஆசை என்ன உங்களுக்கு?
ஒரு புல்டோசர் வச்சு எடுக்கிற அளவுக்கு தேவையானதா?
அதுக்கு தெளிவுபடுத்துங்க மேடம்.
மேடம் அன்னைக்கு வந்தாங்க சார்.
நீங்களே சொன்னா நாங்க எடுத்துட மாட்டோமா? எங்களுக்கு ஒரு வழிபாட்டு தலங்கள
சொல்லி வந்திருக்கோம். நீங்களே ஒரு முடிவு
மேடம், அது
சொல்லல, நீங்க பண்ணுனா தான் நீங்க என்ன பண்ணுங்க, எந்த
மூணு வருஷத்தை தாண்டி
நீங்க ஏற்கனவே ரெண்டு உடைக்கப்பட்ட கம்பத்தை ஸ்பாட்டுக்கு வந்து நீங்க பார்த்துட்டு அது வந்து என்ன குரூரமான முறையில உடைக்கப்பட்டிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அடுத்த முடிவுக்கு வாங்க.
அண்ணன் என்ன சொல்றாரு? சரியா? இப்ப எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, பார்ட்டி கம்பம் உடைக்கிறாங்க, கேக்குறாங்க, ரெண்டு பேரும் அழகான முறையில எடுத்து ஓரம் கட்டுறாங்க, ரெண்டு பேரையும் அழகான முறையில எடுத்து ஓரம் கட்டுறாங்க. இது ஒரு மத வழிபாட்டு தளத்துல உள்ளதை வந்து சுக்கு நூறா உடைக்கிறாங்க.